அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு தமிழக அரசாங்கத்துக்கு அபராதம் விதித்து அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கச் சொல்லி அதிரடி காட்டிய உயர்நீதிமன்றம், அதிர்ந்து போன திராவிட மாடல் அரசு. யாப்பா, நேத்து அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் தீர்ப்பு வந்தது, நானும் பார்த்தேன். ஆனா நீ சொல்ற மாதிரியான எந்த உத்தரவுகளும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. நான் பேசுவது கொஞ்சம் பழைய கதை. ஏன் பழைய கதையை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு இருக்கும். அதுக்கு காரணமே நம்ம முதலமைச்சர் ஐயா தான். தீர்ப்பு வெளியான உடனே நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஒரு வார்த்தையை விட்டு இருக்கின்றார். அந்த வார்த்தையானது தமிழக அரசியல் களத்தையே புரட்டி போட்டிருக்கிறது. எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக களத்தில் இறங்கி நம்ம முதலமைச்சருக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார்கள். அப்படி என்ன வார்த்தையை முதல்வர் விட்டுட்டாரு? அதையெல்லாம் தாண்டி நேத்து ஞானசேகரன் 11 பிரிவுகளிலும் குற்றவாளி என்று அறிவித்தார்கள். அந்த தருணத்தில் அரசு வழக்கறிஞர் ஒரு கோரிக்கை வைக்கிறார். அந்த கோரிக்கையை கேட்ட பிறகு நீதியரசர் ராஜலட்சுமி அவர்கள் பார்த்தீங்கன்னா சில சந்தேகங்களை எழுப்புகின்றார்கள். அந்த சந்தேகத்தை பார்த்த பிறகு நமக்கு பக்குன்னு இருக்குது. அது என்ன சந்தேகம் அப்படின்றதையும் சேர்த்தே பார்க்கலாம். இதுவரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு போங்க. முதல்ல தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் 12 பிரிவுகளில் ஞானசேகரன் மீது வழக்கு தொடுத்து விசாரித்து கொண்டிருந்தார்கள். பிறகு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது அந்த வழக்கை அப்படியே கையில் எடுத்துக்கிச்சு. ஸோ இந்த 12 பிரிவுகளில் ஞானசேகரன் 11 பிரிவுகளிலும் குற்றவாளி, ஒரு பிரிவின் படி அவன் விடுதலை செய்யப்பட்டான். ஸோ இந்த தீர்ப்பை கேட்ட பிறகு ஞானசேகரன் பார்த்தீங்கன்னா விம்மி அழுகின்றான், கைக்குட்டையால் முகத்தை துடைக்கின்றான். இந்த குற்றவாளிக்காக வாதாடின வழக்கறிஞர்கள் பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் இடத்துல, ஏப்பா அழுவாதப்பா, தீர்ப்பு முழுமையாக வரட்டும்பா, அந்த தீர்ப்பின்படி மேல்முறையீட்டுக்கு போகலாம், அப்போ உங்களுக்கு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு குற்றவாளியை தட்டி கொடுக்கின்றார்கள் அவனுடைய வழக்கறிஞர்கள். அது தொழில் தர்மமா? குற்றவாளியே இருந்தாலும் அவனுக்காக வாதாடுகின்ற பொழுது நாங்கள் அப்படிதான் சொல்லணும் அப்படின்னு வெளியே வந்து ஞானசேகரனுடைய வழக்கறிஞர்கள் பேட்டி அளித்ததை நாம பார்த்தோம். அது மட்டும் இல்லை, குற்றவாளிக்கு நாங்களா ஆஜராகலை, நீதிமன்றம் தான் எங்களை நியமிச்சுது, அதனால் எங்கள் தொழிலை நாங்கள் சரியாக செய்யணும் இல்லையா, அதற்காக தான் நாங்கள் குற்றவாளியை ஆசுவாசப்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க ஒரு புறம். ஆனால் 11 பிரிவுகளில் குற்றவாளி என்று அறிவித்த உடனே தமிழக அரசாங்கத்தினுடைய வழக்கறிஞர் மேரி அவர்கள் நீதியரசரை பார்த்து இவனுக்கு கடுமையான தண்டனை தரணும் அப்படின்னு சொன்னாங்க. கடுமையான தண்டனை என்றால் என்ன என்று நீதியரசர் கேட்டாங்க. இவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுங்க, அப்படி இல்லையா வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோரிக்கை வச்சாங்க. உடனடியாக நீதியரசர் தமிழக அரசாங்கத்துடைய வழக்கறிஞரை பார்த்து 11 பிரிவுகளில் குற்றவாளி, ஓகே, இந்த 11 பிரிவில் இவனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கக்கூடிய பிரிவு எது? இரண்டாவது, வாழ்நாள் முழுவதும் சிறையிலேயே கழிக்க வேண்டும் என்று உத்தரவு போடுவதற்கு இந்த 11 பிரிவுகளில் எந்த பிரிவு வழிவகை செய்யுது அப்படின்னு அரசு வழக்கறிஞரை பார்த்து நீதியரசர் ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. நீதியரசர் எந்த தருணத்தில் இந்த கேள்வியை எழுப்புறாங்க என்பது கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏன்னா இந்த வழக்கில் 29 சாட்சிகளை விசாரிக்கின்றார்கள், 73 ஆவணங்களை பரிசீலிக்கின்றார்கள். அது மட்டும் கிடையாது, 100 பக்க குற்றப்பத்திரிகையை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது தாக்கல் செய்யுது. அந்த குற்றப்பத்திரிகை இருக்கக்கூடிய விவரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீதியரசர் படித்து பார்க்கின்றார்கள். ஞானசேகரன் தரப்பானது நீதிமன்றத்தில் வழக்காடுகின்ற போது அவங்க தரப்பு நியாயத்தை சொல்றாங்க, அதே மாதிரி அரசு தரப்பு நியாயத்தையும் சொல்றாங்க. ஸோ இரண்டு தரப்பு நியாயத்தையும் கேட்டுவிட்ட நீதியரசர் கடைசியில தண்டனை விவரத்தை அறிவிப்பதற்கு முன்பாக குற்றவாளி என்று அறிவித்த உடனே அரசு வழக்கறிஞர் வைக்கின்ற கோரிக்கை தருணத்தில் அவனுக்கு ஆயுள் தண்டனை விதிப்பதற்கும் வாழ்நாள் சிறை விதிப்பதற்கும் எந்த பிரிவு வழிவகை செய்யுதுன்னு கேட்கிறாருன்னா, அப்போ போடப்பட்ட 12 பிரிவுகளும் ஒன்னுத்துக்கும் இல்லாத டுபாக்கூர் பிரிவுகளா? ஞானசேகரனை காப்பாற்றுவதற்காக எளிமையான பிரிவுகள்ல வழக்கு தொடுக்கப்பட்டிருக்குதா? ஒரு பெண்ணை தனியா சென்று துன்புறுத்தியிருக்கின்றான், பாலியல் அத்துமீறல் செய்திருக்கின்றான், அந்த பெண்ணை தாக்கி இருக்கின்றான், அவங்க பெற்றோரை மிரட்டி இருக்கின்றான், ஆவணங்களை அழிச்சு இருக்கின்றான். அது மட்டும் கிடையாது, 2 பேருடைய தனிப்பட்ட விவரங்கள்ல அந்தரங்க விவரங்கள்ல தலையிட்டு இருக்கின்றான், அந்த பெண்ணினுடைய காதலனை தாக்கி இருக்கின்றான். சோ திருட்டு வழக்கு, இப்படி 11 பிரிவுகள்ல அவன் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றான். ஆனா இந்த 11 பிரிவுகளிலும் அவனுக்கு ஆயுள் சிறை கிடைக்காது, வாழ்நாள் முழுவதும் சிறை கிடைக்காதுன்னா அப்போ போடப்பட்டிருக்கின்ற 12 பிரிவுகளும் ஒக்குப்பு தப்புக்கா, சும்மா உளுலா காட்டியா? அப்போ 2ஆம் தேதி அறிவிக்கப்பட போகின்ற தண்டனையிலிருந்து இவன் தப்பிச்சிருவானா, இல்ல குறைந்தபட்ச தண்டனை கிடைக்க போதா? ஏன் நீதியரசர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசு வழக்கறிஞரை பார்த்து இங்க 11 பிரிவுகளை இவன் குற்றவாளி என்றால் எந்த பிரிவு ஆயுள் தண்டனை வழிவகை செய்யுது, எந்த பிரிவு வாழ்நாள் முழுவதும் இவனை சிறையில் வைக்கக்கூடிய பிரிவு இருக்கிறது அப்படின்னு கேட்கிறாருன்னா, அப்ப போடப்பட்ட பிரிவுகள் எதற்கானது?
மேல்முறையீட்டுக்கு போனா தப்பிச்சிடலாம் அப்படின்ற வழிவகை செய்கிறதா இந்த 11 பிரிவும் தெரியல. தீர்ப்பு வந்தாதான் நமக்கு முழுமையா தெரியும். ஆனா இந்த மாதிரி கொடும் குற்றவாளிக்கு தண்டனை வழங்குகின்ற போது இந்த மாதிரி சந்தேகம் எல்லாம் வரவே கூடாது. இல்ல நீதிமன்றத்தினுடைய ப்ரொசீஜரா அரசு வழக்கறிஞர்கிட்ட கேட்பது வழக்கமா நமக்கு தெரியலைங்க. 2ஆம் தேதி தீர்ப்பு வந்தாதான் நமக்கு தெரியும். இப்போ தமிழக அரசாங்கத்துக்கு அபராதம் விதித்து அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி அதிரடி காட்டிய நீதிமன்றம் அதிர்ந்து போன திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொன்னியப்பா அப்படின்னு சொல்லுகின்ற போது நம்ம முதலமைச்சர் அவர்கள் இந்த தீர்ப்பை வரவேற்று அவர் விட்ட அறிக்கையை கொஞ்சம் நாம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நம்ம முதலமைச்சர் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இதை வச்சு அரசியல் பண்ணலாம்னு நினைச்சாங்க. ஆனா நாம முடிவு கட்டியிருக்கிறோம், 5 மாசத்துல குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தந்திருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி சமூக விரோத ஆட்சியை நடத்தினாரு. ஆனா இன்னைக்கு இந்த வழக்கை வச்சு என்னென்னமோ பண்ணலாம்னு நினைச்சாரு. ஆனா அதுக்கெல்லாம் வழிவகை கிடையாது. கடுமையான தீர்ப்பு வரப்போகுது. இதற்காக உழைத்த காவல்துறையினருக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன், நீதியரசருக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறை கிட்ட நான் எப்போதுமே சொல்றது ஒண்ணுதான், குற்றம் நடக்கக்கூடாது. குற்றம் நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், குற்றவாளி தப்பிக்கவே கூடாது. அவன் எவனா இருந்தாலும் சரி சட்டத்தின் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தணும். அதனால நிர்வாக ரீதியாகவும் சரி தமிழகம் முழுவதும் இருக்கின்ற பெண்கள் பாதுகாப்பு இருக்கிறாங்க. சட்ட ரீதியாகவும் பாதிப்பு அடைந்தால் அந்த பெண்களுக்கு நீதியை பெற்றுத்தந்து பாதுகாப்பாக இருக்கின்றோம். நிர்வாக ரீதியாக சட்ட ரீதியாக பெண்கள் பாதுகாப்பு தமிழகத்தில் தான் உச்சத்தில் இருக்கிறது. இது திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை. 5 மாசத்துல பத்தியா எப்படி தீர்ப்பு வாங்கி தந்திருக்கிறோம் அப்படின்னு வந்து நீதிமன்றமானது தமிழக அரசாங்கத்தை கடிந்து கொண்டதும், அவங்க அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க சொன்னதும், அதோட அதிகாரிகளிடத்திலேயே அபராதத்தை வசூல் பண்ணி அந்த பெண்ணுக்கு கொடுங்க என்று உத்தரவிட்டதையும் வசதியா மறந்தே போயிட்டாங்க நம்ம அக்கா கனிமொழி அவர்கள். இந்த வழக்கை சிபிஐ கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதிமுக காரங்களும் பாஜகவினரும் வந்து பாத்தீங்கன்னா அலப்பறை செஞ்சாங்க. ஒருவேளை இந்த வழக்கை நாம சிபிஐக்கு ஒப்படைத்திருந்தோம் என்றால் பொள்ளாச்சி வழக்கு 6 ஆண்டுகளுக்கு பிறகுதான் 10 நாளைக்கு முன்பாக தீர்ப்பு வந்தது. சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருந்தோம்னு வச்சுங்களேன், இவ்வளோ விரைவாக வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வந்திருக்க வாய்ப்பு இருக்குமா? வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. எங்க முதலமைச்சர் சட்டமன்றத்திலேயே அறிவிச்சார் என்னன்னு, இன்னும் 60 நாள்ல இந்த வழக்குல குற்றப்பத்திரிகையானது நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் அப்படின்னு சொன்னார். இந்த வழக்கை எவ்வளவு விரைவாக விசாரிக்கிறோம் பாருங்க, இவனுக்கு தண்டனை எப்படி பெற்றுத்தரம் பாருங்க. இந்த தண்டனைக்கு பிறகு எந்த ஒரு காம கொடூரனும் இல்ல தவறு செய்யணும் தவறு செய்ய துணியவே மாட்டான் அப்படின்னு சட்டமன்றத்திலே வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டாரு. ஸோ அதுபடியே செய்திருக்கின்றாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி மாதிரி அவங்க கட்சிக்காரனை காப்பாற்றல அப்படின்னு நம்ம கனிமொழி அவர்களும் வந்து கடந்த காலத்தில் திமுக அரசாங்கத்தை நீதிமன்றம் கடிந்து கொண்டதும் நீங்கள் விசாரிக்கவே கூடாது என்று தள்ளி வைத்ததெல்லாம் மறந்துட்டு நாங்கள் தான் இதெல்லாம் பண்ணோம் என்று சொல்கின்ற போது பழைய கதையை பேச வேண்டியதாக இருக்குது. இதில் எடப்பாடி பழனிசாமி நம்ம முதலமைச்சரை பார்த்து சில கேள்விகளை கேட்டிருக்கின்றார். இந்த வழக்கில் தமிழக காவல்துறை விசாரிக்க கூடாது, தள்ளி இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களப்பா. அப்படின்னா நீங்கள் இந்த வழக்கில் தள்ளி இருந்திருக்கணுமே, தலையிட்டீங்களா? அப்போ நீதிமன்ற அவமதிப்பு வழக்காச்சு அது. ஏன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டு இதில் நேரடியாக நாங்கள் கண்காணிக்கின்றோம் அப்படின்னு நீதியரசர் லட்சுமி நாராயணனும் SM Subramaniam அவர்களும் வந்து உத்தரவிட்டார்கள். தமிழக அரசாங்கம் தலையிட தேவையில்லைன்னு சொன்னாங்க. நீங்கள் தலையிட்டு சீக்கிரமாக தீர்ப்பை வாங்கி தந்தேன் அப்படின்னு சொன்னால் நீதிமன்ற உத்தரவையும் தாண்டி நீங்கள் இதில் தலையிட்டீங்களா? அதுலேயும் பொள்ளாச்சி வழக்கை சிபிஐக்கு நான் வந்து ஒப்படைச்சேன், சிபிஐ விசாரித்து தண்டனை பெற்று தந்திருக்கிறது. அதுலேயும் தமிழக காவல்துறையின் பங்களிப்பு கிடையாது, உங்களுடைய ஆட்சி பங்களிப்பு கிடையாது. அதுலேயும் நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்டினீங்க. இப்போ இதில் நீதிமன்றத்தினுடைய நேரடி பார்வையில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமானது விசாரிச்சது. இது அந்த பெண்ணுக்கான வெற்றி என்று சொல்லலாம். ஏன்னா துணிச்சலாக வெளியே வந்து பார்த்தீங்கன்னா புகார் அளித்தாங்க. ரெண்டாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கான வெற்றின்னு சொல்லலாம். நீதிமன்றத்துக்கு நீதியரசர் அந்த தீர்ப்பினுடைய வெற்றின்னு சொல்லலாம். ஆனால் இதில் திமுக வெற்றி எங்க இருக்குது? இந்த வழக்கில் தலையிடக்கூடாது என்று சொன்ன பிறகும் தலையிட்டீங்களா? அப்போ நீதிமன்ற உத்தரவை நீங்க வந்து பாத்தீங்கன்னா மதிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கின்றார். ஆனா இந்த வழக்கு பயணித்த விவரத்தை பற்றி சொல்லுகின்ற போது உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு வெளியே வருகிறது. ஆனா அந்த பெண் எஃப்ஐஆர்ல என்ன சொன்னாங்களோ அதையெல்லாம் திமுகவில் இருக்கக்கூடிய காவல்துறையானது பதிவு செய்து அதை வெளியே விட்டுறாங்க. இதையெல்லாம் பார்த்த பாஜக வழக்கறிஞர் மோகன்தாஸ் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுகின்றார். கூடவே அதிமுக வழக்கறிஞர் வரலட்சுமி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தை நாடுகின்றார்கள். முதல்ல இந்த வழக்கை தமிழக காவல்துறையானது விசாரிக்க கூடாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா திமுக அனுதாபி தான் வந்து இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கின்றான். அதனால காவல்துறை விசாரித்தால் இந்த வழக்கு நீர்த்து போய்விடும். அதனால சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கேட்கிறாங்க. இரண்டாவது, அந்த பெண்ணுக்கு நிவாரணம் அளிக்க வேண்டும். நிவாரணம் என்றால் ஒன்று நிதி ரீதியாக நிவாரணம் அளிக்கணும். இரண்டாவது, அந்த பெண்ணை தாக்கி இருக்கின்றான், அதனால மருத்துவ நிவாரணம் வழங்க வேண்டும் என்று சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு ஓடினதே வந்து பாஜக வழக்கறிஞர் மோகன்தாஸ் தான். அதற்கு பிறகு அதிமுக. ஸோ இந்த வழக்கை நீதிமன்றம் பார்க்கிறது. பிறகு இந்த மோகன்தாஸ் அவர்கள் தொடுத்த வழக்கில் நீதிமன்றமும் தன்னை தானாக முன் வந்து இணைத்துக் கொள்கிறது.
இந்த வழக்கை நீதிமன்றம் தானா முன் வந்து எடுப்பதற்கு பாஜக வழக்கறிஞர் தான் காரணம். இந்த வழக்கில் தீர்ப்பு விரைவாக வந்திருக்குதுன்னா அது பாஜக காரங்க தான் உரிமை கொண்டாடணும். இல்லைனா இந்த வெற்றி எங்களால் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பறைசாற்றி கொள்ளலாம். இல்லைனா அதிமுக வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை கொண்டாடலாம். ஏன்னா சென்னை உயர்நீதிமன்றமானது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை நியமித்து, ஏப்பா உங்களுடைய காவல்துறையானது இந்த எஃப்ஐஆரை வெளியிட்டதன் மூலமாக அந்த பெண்ணுக்கு உளவியல் ரீதியாக அச்சுறுத்தல் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். அந்த பொண்ணு எஃப்ஐஆர்ல என்ன ஒன்னாலும் சொல்லும், ஆனா கண்ணியம் காக்கப்பட வேண்டுமா இல்லையா அந்த பெண்ணினுடைய அந்தரங்க விஷயங்கள். ஆனா எஃப்ஐஆர்ல அப்படியே எழுதி அதை வெளியே விட்டுருக்கீங்களே, இப்படிதான் எஃப்ஐஆரை போடுவீங்களா அப்படின்னு நீதிமன்றம் கண்டித்தது. ஆனா இதை கண்டிப்பதற்கு முன்பாக அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டித்தார். நான் ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்தேன். ஒரு பெண்ணு எஃப்ஐஆர்ல என்ன சொல்லணும் என்ன சொல்லக்கூடாதுன்னு தெரியாம அவங்க இஷ்டத்துக்கும் சொன்னாங்க, அதை அப்படியே பதிவு செய்திருக்கின்றீர்களே. உங்க வீட்டில் ஒருத்தரை பாதிப்படைந்திருந்தா எஃப்ஐஆர் இப்படிதான் எழுதுவீங்களா? அந்த பெண்ணுக்கு எஃப்ஐஆர் என்னன்னு தெரியாம சொல்லலாம். ஆனா காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு எஃப்ஐஆர் எப்படி எழுதணும் என்று நல்ல அனுபவம் இருக்கும். ஆனா கண்டபடி எஃப்ஐஆர் எழுதியிருக்கீங்களே. காதலன் அவளுக்கு முத்தம் கொடுத்தான் என்று அந்த பெண் சொல்லுகின்ற போது அதை அப்படியே எழுதி வெளியிட்டிருக்கீங்களே, இந்த மாதிரி ஒரு எஃப்ஐஆர் வெளியிடுவீங்களா அப்படின்னு அண்ணாமலையும் கண்டித்தாரு. ஸோ இந்த எஃப்ஐஆரை பார்த்த பிறகு தமிழக காவல்துறைக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பது போல தெரியுதுன்னு சொல்லிட்டு கண்டித்தது. அது மட்டும் கிடையாது, சென்னை காவல்துறை ஆணையர் அருண்குமார் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கடிந்து கொண்டு விசாரணை ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறது. இந்த வழக்கில் ஒரே ஒரு ஆள் தான் குற்றவாளி என்று சொல்லிட்டு எப்படி நீங்க விசாரணை முதற்கட்டத்தில் இருக்கும்போது வந்து பேட்டியளிக்கலாம்? காவல்துறை ஆணையரை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியராக இருக்கின்ற பொழுது வழக்கு தொடர்பாக வந்து பேட்டியளிக்க கூடாது. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. இப்போ குற்றவாளியை தப்பிக்கும் விதமாக வழக்கினுடைய விவரத்தை எப்படி நீங்க வெளியிடலாம்? அதனால காவல்துறை ஆணையராகவே இருந்தாலும் அரசாங்க இடத்துல ஒப்புதல் பெற்றுதான் பேட்டியளித்தாரா? குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபர் ஒருவர் தான் என்று எந்த அடிப்படையில் முடிவுக்கு வந்தார்? அதனால எஃப்ஐஆர் வெளியிட்ட காவல்துறையினர் மீதும் நடவடிக்கணும், இந்த காவல்துறை ஆணையர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை திசை திருப்புகின்றார்கள், நீர்த்து போக செய்கின்றார்கள். அதனால தமிழக காவல்துறையானது ஒருபோதும் விசாரிக்க கூடாது. மொத்த ஆவணங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க நியமிக்கின்ற ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டார்கள். அதோட 25 லட்சம் ரூபாய் அந்த பெண்ணுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும். அந்த 25 லட்சம் ரூபாயை யார்கிட்ட தெரியுமா வசூலிக்கணும்? இந்த பெண்ணுடைய எஃப்ஐஆரை வெளியிட்டாங்க தெரியுமா, அவங்க கிட்ட வசூலித்து அந்த பெண்ணுக்கு இழப்பீடு வழங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது, அருண்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தை மீறி பேட்டி எழுதியிருக்கின்றார், அவருக்கு தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டிருக்கின்றார்கள். ஸோ தமிழக காவல்துறையினுடைய லட்சணம் என்ன என்பதை பற்றி சென்னை உயர்நீதிமன்றமானது அன்றைக்கு கடிந்து கொண்டது. அதுலேயும் அருண்குமார் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகு உச்சநீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு இந்த வழக்கை இருட்டடிப்பு செய்யணும், நீத்து போக செய்யணும் என்று மெனக்கிட்டது தமிழக அரசாங்கம். ஆனால் இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் இந்த தீர்ப்பு விரைவாக வரத்துக்கு நாம தான் காரணம், அதனால் நம்ம காவல்துறையை பாராட்டுறேன் அப்படின்னு சொன்னால், கடந்த காலத்தில் தமிழக அரசாங்கத்துக்கு அபராதம் விதித்ததும் அந்த அபராதத்தை அந்த பெண்ணுக்கு கொடுமை இழத்தான் பாருங்க, அவங்கிட்ட கூட வசூலிக்க கூடாது. ஆனால் அந்த பெண்ணுக்கு கொடுமை இழைத்தவனை விட பொது வழியில் அந்த பெண்ணுடைய ஒட்டுமொத்த விவரத்தை வெளியிட்டு எஃப்ஐஆரும் வெளியிட்டு உளவியல் ரீதியாக அச்சுறுத்தின அந்த காவல்துறை கிட்ட இருந்து வசூலிக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. அந்த அளவுக்கு தமிழக காவல்துறையானது தர்மத்தை மீறி செயல்பட்டிருக்கிறது. நமக்கு காவல்துறை மீது நல்ல மதிப்பு இருக்குது. ஆனால் ஒரு சில காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சி தரப்புக்கு இல்லை குற்றவாளி சார் சார்னு சொன்னானே அந்த சாரை காப்பாற்றும் விதமாக செயல்பட்டதுனால நீதிமன்றம் கடுமையாக கண்டித்தது. இந்த வழக்கில் தலையிடக்கூடாது என்று சொல்லிச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து நாங்கள் தான் எல்லாத்தையும் செஞ்சோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது கடந்து வந்த பாதையை ஊடகம் பேசியிருக்க வேண்டும். ஆனால் பேசலை. உண்மை திமுக இருக்கிறவங்களுக்கு தெரியணும் நீங்கள் எந்த அளவுக்கு சாரை காப்பாற்றிருக்கீங்க என்ற விஷயத்தை. அதனால தான் நம்ம பழைய கதையை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தும். நீதி அரசரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை வழங்க முடியுமா, வாழ்நாள் முழுவதும் சிறை விதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்கின்றார்கள். ஸோ ஜூன் 2ஆம் தேதி அப்படி என்ன தீர்ப்பு வரப்போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.